தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தி, தமிழக ஆம்னி பேருந்துகள் மீது அண்டை மாநில அரசுகள் அபராதம் விதிப்பதால் உரிமையாளர்கள் அவதியடைந்துள்ளனர் என எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். ஆம்னி பேருந்துகள் விவகாரம் குறித்து உடனடியாக தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தி தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். திமுக அரசின் போக்குவரத்து துறை ஆம்னி பேருந்து உரிமையாளர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்றும் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். கடந்த சில நாட்களாக அண்டை மாநிலங்களுக்கு செல்லும் ஆம்னி பேருந்துகள் சிறைப்பிடிக்கப்பட்டு லட்சக்கணக்கில் அபராதம் விதிக்கப்படுவதாக ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் தெரிவித்திருந்த நிலையில் அமைச்சருடன் பேச்சுவார்த்தையும் நடத்தப்பட்ட நிலையில் உடன்பாடு எட்டப்படாத நிலையில் தமிழக அரசு உடனடியாக ஆம்னி பேருந்து உரிமையாளர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி இந்த விவகாரத்தில் சுமூக தீர்வு காண வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியிருக்கிறார். ஆம்னி பேருந்து சேவை நிறுத்தப்பட்டிருப்பதால் தமிழக பயணிகள் பிற மாநிலங்களுக்கு செல்ல முடியாமல் சிரமப்படுவதாகவும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். போக்குவரத்து துறை ஆம்னி பேருந்து உரிமையாளர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி உடனடி தீர்வு காணப்பட வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி நகரில் கழிவுகளை